عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى والسلام على عباده الذين اصطفى، أما بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله. அல்லாஹ்வுடைய பேரருளால் தஃசீருடைய இந்த வகுப்பு பயான் ஆரம்பிக்கப்பட்டு மூன்றாவது வாரத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அல்லாஹ் தாயும் காயுமாக நிரந்தரமாக முழு குர்ஆனுடைய தஃசீரை அதை நாம் கேட்டு கேட்ட விடயங்களை எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும் அந்த பெரும் நசீபை பாக்கியத்தை அல்லாஹ் நம்ம எல்லோருக்கும் நசீபாக்கி வைப்பானாக. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, குர்ஆன் இறங்கிய முறை போன வாரம் பார்த்தோம். வஹி, வேத அறிவிப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு வஹி எப்படியெல்லாம் வந்தது என்பதாக பார்த்தோம். இப்பொழுது வஹியாக வந்த அந்த குர்ஆன் எப்படி இறங்கியது? அசல் இந்த குர்ஆன் என்பது எங்கே இருந்தது? அல்லாஹ் குர்ஆனிலே சூரத்துல் புரூஜ் 22வது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறார், பல் ஹுவ குர்ஆனும் மஜீத், இது சங்கை பொருந்திய வேதம். ஃபீ லௌஹி மஹ்ஃபூஸ், பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் இது இருந்ததுங்கிறாங்க. இப்ப நம்ம ஓதக்கூடிய அல்ஹம்து சூராவிலிருந்து குலௌது பிரப்பின்னாஸ் வரையிலும் இந்த முழு குர்ஆனும் லௌஹே மஹ்ஃபூல்ல அது இருந்தது என்பதாக அல்லாஹ் சொல்றோம். அப்ப இறங்கிய முறையை கவனிக்கும் பொழுது இரண்டு விதமாக இருந்துச்சு இந்த குர்ஆன். அந்த லௌஹே மஹ்ஃபூலில் இருந்து முதல் முறையாக பைத்துல் இஸ்ஸா, அதற்கு இன்னொரு பெயர் பைத்துல் மஅமூர் என்பதாக சொல்லுவாங்க. காபா இருக்கா இல்லையா? நம்ம காபத்துல்லாஹ் தவாஃப் செய்வோம். அந்த காபாவிலிருந்து அதுக்கு டைரக்டா உள்ள மஸ்ஜிதுக்கு பேர் தான் பைத்துல் இஸ்ஸா.
இந்த பைத்துல் இஸ்ஸா என்ற இந்த இடத்திற்கு அல்லாஹ் முதலாவதாக அங்கிருந்து ஒட்டுமொத்தமாக இறக்கிவிட்டான். குர்ஆன் இறங்கிய முறை இரண்டு. ஒன்று, அல்லாஹ் மொத்தமாக அங்கு இறக்கிட்டான். இரண்டாவது முறை அங்கிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலைமைகளுக்கு ஏற்ப தேவைக்கு ஏற்ப அல்லாஹ் சிறிது சிறிதாக நபியுடைய காலத்தில் அல்லாஹ் இறக்கி வச்சான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 40 வயசுல நுபுவத்தினுடைய பட்டம் கொடுக்கப்பட்டுச்சு. நுபுவத்தினுடைய பட்டம் 40 வயசுல. அதுதான் இந்த குர்ஆன். அந்த ரபியுல் அவ்வல் ரமலான்ல தான் குர்ஆன் இறங்குச்சு. அந்த ரமலானுக்கு முன்னாடி ரபியுல் அவ்வலிலிருந்தே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நல்ல கனவுகளை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாமா ஜலாலுத்தீன் சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நல்ல நல்ல கனவுகள் அந்த சில்சிலா அப்படியே தொடர்ந்து 6 மாதங்கள் வரைக்கும் வந்துகிட்டே இருந்துச்சு. ஷாபான் வரைக்கும், ரபியுல் அவ்வலிலிருந்து ஷாபான் வரைக்கும். ரமலான் மாதத்துல அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இறக்குறான். அப்ப இரண்டு விதமாக இரண்டு முறையில இந்த குர்ஆன் இருந்துச்சு. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா இரண்டு வார்த்தைகளை பயன்படுத்துறான். ஒன்று தன்சீலுன், இரண்டாவது இன்சால். இந்த இரண்டுக்கும் ஒரே அர்த்தம், இறக்கினான், இந்த வேதத்தை இறக்கினான்னு சொல்லு. ஆனா இரண்டு வார்த்தைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தன்சீல், இன்சால், இந்த ரெண்டு வார்த்தைக்கும் வித்தியாசம். இன்சால் என்று சொன்னால் ஒரே சரியாக இறக்கியது. லௌஹே மஹ்ஃபூலில் இருந்து பைத்துல் இஸ்ஸாவிற்கு ஒரே சரியாக இறக்கியது. அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சூரத்து துஹான் இரண்டாவது ஆயத், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தின் முபாரக், பரக்கத் பொருந்திய இரவில் இந்த குர்ஆனை ஒட்டுமொத்தமாக நாம் இறக்கிவிட்டோம். இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், லைலத்துல் கத்ர் என்ற இரவிலே இந்த குர்ஆனை ஒட்டுமொத்தமாக இறக்கிவிட்டோம். ஃபுல்லா அல்லாஹ் இறக்கிட்டான். இறக்கிட்டு இரண்டாவது நுசூல் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த 40 வயதிலிருந்து 63 வயது காலம் வரை அல்லாஹ் தஆலா கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கினான். கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் குர்ஆனிலே சூரா பனி இஸ்ராயில் அந்த சூறாவில் அல்லாஹ் சொல்கிறார், வகுர்ஆனன் ஃபரக்னாஹு லிதக்ரஅஹு அலன் நாசி அலா முக்ஸின். இந்த குர்ஆனை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மக்களிடத்தில் எடுத்து ஓதி காட்ட வேண்டும் என்பதற்காக பிரித்து, நஸ்ஸல்நாஹு தன்சீலா, சிறிது சிறிதாக இறக்கினோம். ஃபர்ஸ்ட் பைத்துல் இஸ்ஸால இறங்கிடுச்சு. ரெண்டாவது நபியுடைய காலத்துல 40 அந்த 23 ஆண்டு காலம் தேவைக்கு ஏற்ப அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இறக்கி கொண்டிருக்கிறான். இதுதான் இன்சாலுக்கும் தன்சீலுக்கும் உள்ள வித்தியாசம். இப்ப இந்த குர்ஆன் எந்த மாதம் இறங்கியது? ரமலானுடைய மாதம். எந்த இரவில் இறங்கியது? பரக்கத் பொருந்திய லைலத்துல் கத்ருடைய இரவில் அல்லாஹ் இந்த குர்ஆன் இறங்கினான். குர்ஆன் இறங்கிய அந்த நாள் என்பது லைலத்துல் கத்ர். ஆனால் எந்த பிறை என்பதிலே உலமாக்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு. பொதுவாக நாம் ரமலானுடைய மாதங்களில் கடைசி 10 நாட்கள் லைலத்துல் கத்ரை தேடிக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது பிறை 21, 23, 25, 27, 29 என்ற பிறைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டினார்கள். அந்த 5 பரக்கத் பொருந்திய ஏதேனும் ஒரு பிறையில் இந்த குர்ஆன் இறங்கியது. ஏன் அல்லாஹ் முதலாவதாக டைரக்டா பைத்துல் இஸ்ஸாவிற்கு இறக்கினார்? அதனுடைய ஹிக்மத் என்ன, நுட்பம் நுணுக்கம் என்ன, அல்லாஹ் மட்டுமே அறிவான். இருந்த போதிலும் அல்லாஹுடைய இறைநேசர்கள் முஃபஸ்ஸிரீன்கள் அல்லாமா அபு ஷாமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ரஃபை ஷான், இந்த குர்ஆனின் கண்ணியத்தை இந்த சமூகத்திற்கு எடுத்துரைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏறட்ட உடனே இறக்காம முதல்ல அல்லாஹ் அந்த இடத்துக்கு இறக்கிறான். பைத்துல் இஸ்ஸாங்கிறது சங்கை பொருந்திய மலக்குமார்கள் தொழும் இடம். ஏறத்தாழ ஒவ்வொரு நாளும் 70,000 மலக்குமார்கள் அந்த வீட்டிற்கு உள்ளே நுழைவார்கள். நுழைந்தவர்கள் வெளியே வரமாட்டார்கள். இது கியாமத்து நாள் வரை நடந்து கொண்டே இருக்கும். 70,000 மலக்குமார்கள். அப்படிப்பட்ட பரக்கத்து பொருந்தி அந்த இடத்திற்கு டைரக்டா அல்லாஹ் இறங்கிட்டான். காரணம் என்ன? இந்த குர்ஆனின் ஷானை, இந்த குர்ஆனின் அந்தஸ்தை இந்த சமூக மக்கள் உணர வேண்டும் என்பதற்காக வேண்டும். இரண்டாவதாக தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவ்வப்போது இறக்கினார். அல்லாஹ் இறக்கிய முதல் சூரா எது? இக்ரா. நமக்கெல்லாம் பிரபல்யமான ஹதீஸ் அறிந்தது. சில உலமாக்கள் சொல்வார்கள் சூரத்துல் முதஸ்ஸிர், சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள் சூரத்துல் ஃபாத்திஹா. அல்லாமா முஃப்தி ஷஃபி சாஹிப் தாம் நவ்வரல்லாஹு மர்கது மஆரிஃபுல் குர்ஆனுடைய ஆசிரியர் சொல்லுவாங்க, மூன்றுமே இஹ்திலாஃப் இல்லாத கவுல். அல்லாஹ் முதல் முதல்ல இறக்குனது இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி ஹலக். 5 ஆயத்தை, ஃபர்ஸ்ட் 5 ஆயத்தை அல்லாஹ் இறக்குனான். இந்த 5 ஆயத்தை இறங்கி ஏறத்தாழ இடையில வஹி வரவே இல்லை, ஃபித்ரத்தே வஹி, வஹி இல்லாத காலம். அப்போ அல்லாஹ் இறக்குன முதல் அடுத்து இக்ரா பிஸ்மிக்கு அடுத்து அல்லாஹ் இறக்குன முதல் இது சொன்னா யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர்.
மூன்றாவது கருத்து, குர்ஆனிலேயே முழுமையாக சூறாவாக இறங்கியது. முதல் முதலாக முழு சூறாவாக இறங்கியது சூரத்துல் ஃபாத்திஹா. ஆக மூன்றுமே ஏறத்தாழ முஃபஸ்ஸிரீனுடைய கருத்துப்படி இது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது என்பதாக அவங்க தன்னுடைய கிதாபிலே எழுதியிருக்கிறார்கள். ஆக குர்ஆனுடைய நுட்பங்கள், ஞானங்கள் ஏராளமானது. அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆனை இறக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த தாக்கம், அந்த வீரியம் மிக கடுமையாக இருந்துச்சு. எல்லாருக்குமே தெரிந்தது தான். நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாட்ட வந்தாங்க. ஜம்மிலூனி, ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்க, என்னால முடியல அப்படின்னு சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு போர்த்துனாங்க. சில ஆறுதல்களை சொன்னாங்க. ஹதீஜா அம்மா, கல்லா, வல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை ஒரு பொழுதும் கேவலப்படுத்த மாட்டான். ஏன்னு சொன்னா குர்ஆனுடைய பவர், இந்த ஒரு லைட் இருக்குது, ஒரு 2 நிமிஷம் பாருங்க, அதையே பார்த்துட்டு இருப்போம். நம்ம சூரியன் ரொம்ப விளையாட்டுலாம் நம்ம சின்ன பிள்ளையில பார்ப்போம். சூரியனை ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு இருந்து அப்புறம் இங்கே பார்த்தோம்னு சொன்னா எதுவுமே தெரியாது. அந்த சாதாரண அந்த அவ்வளோ தூரத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு சூரியன், ஏன் தோ இருக்கக்கூடிய கிட்டக்க இருக்கிற லைட்டை பார்த்துட்டு இப்படி திரும்பினாலே யார் இருக்கானே தெரியாது, அப்படியே மங்கலா போயிடும். அதை விட பவர்ஃபுல்லானது இந்த குர்ஆன். இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் நமக்கு லேசாக்கி கொடுத்துருக்கான். வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன், அல்லாஹ் சொன்னா லேசாக்கி நமக்கு கொடுத்துருக்கோம். இந்த மலையின் மீது நம்ம இறக்கணும்னு சொன்னா மலை சுக்குநூறாக வந்து அல்லாஹ் சொல்றான். அப்படிப்பட்ட பாக்கியமுள்ள இந்த குர்ஆனை பாக்கியமான அந்த நபிக்கு அல்லாஹ் இறக்கும் பொழுது இதன் மகத்துவத்தை சமுதாயம் உணர வேண்டும் என்பதற்காக நபியினுடைய அந்த கஷ்டங்கள், அந்த நுசூலுல் குர்ஆன் முதல் முதலாக இறங்கும் போது நபிக்கு ஏற்பட்ட அந்த நிலைகளை எல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஒரு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார். எனவே லேசாக ஆக்கி கொடுத்த இந்த குர்ஆனை அதை முழுமையாக நாம் விளங்கி அதை பேணுதலோடு ஓதுவது மட்டுமல்ல, அதைவே தன்னுடைய வாழ்க்கையாக நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. இன்னும் பிற வாரங்களில் எந்த விடயங்களெல்லாம் நாம் பேச இருக்கிறோமோ அதை நல்ல முறையிலே பேசி அந்த விடயங்களை எல்லாம் கேட்டு இஹ்லாஸோடு அமல் செய்யும் நல்ல பாக்கியம் உள்ள சீதேவிகளாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன், ஆமீன்.